தேவன் தம்முடைய ஜனங்களை என்ன செய்கிறாரா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வருகிற போது பலனடைகிறோம் என்று சொன்னால் தேவனுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும்படியாய். எபிரேயர் 11:11 சொல்லுகிறது, சாராள் பலனற்ற நிலைமையிலே. அப்படின்னா என்னன்னு சொன்னா அவளாலே ஒன்றும் செய்ய முடியாது. சந்ததி பெருகுகிறதுக்கான வாக்குத்தத்தம் இருந்தது, சந்ததி பெருகுகிற சூழல் அவள் சரீரத்தில் இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவள் என்ன செய்தாலா, அந்த கர்ப்பம் தரிக்கிறதற்கான பலன். தேவனோடு கூட நீங்க நடக்கிற போது ஆண்டவர் பலனற்றவனை வல்லமையற்றவனை ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ள ஏன் அந்த அபிஷேகத்தின் நிறைவிலே நீங்கள் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாராள் பலனற்றவளாய் இருந்தாள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவள் கர்ப்பம் தரிக்கிறதுக்கான பலன் வருகிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வருகிற போது அவர் நம்மை பலவானாய் மாற்றுகிறதை பார்க்க முடியும். அங்கே 1 பேதுரு 4:11 வாசிக்கிற போது அந்த அபிஷேகமானது ஒரு மனிதனுக்குள்ளாய் கடந்து வருகிற போது அவன் சொல்லுகிறான், பரிசுத்த ஆவியானவர் வருகிற போது நமக்கு ஒரு பலனை தருகிறாராம். அந்த பலன் என்னன்னு சொன்னா உதவியற்றவனுக்கு உதவி செய்கிற பலன், எளியவர்களை பலவீனர்களை தாங்குகிற பலன். ஏன்னா அவனிடத்துல அந்த பலன் இல்லை, ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்கிறது? அந்த பலன் இருக்கிறது. ஆவியானுடைய பலத்தினாலே உதவி செய்யணுமா? உதவி எப்படிப்பட்ட உதவி? அவர்களை அந்த பலவீனங்களை மேற்கொள்ளும்படியாய் உதவி செய்ய வேண்டும். தேவனுக்கு மகிமுண்டான். இன்றைக்கு எத்தனையோ ஜனங்கள் பாவத்திலே பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெளியே வருகிறதுக்கான பலன் இல்லை. ஆனால் கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரா? பாவங்களை சாபங்களை முறியடித்து மேற்கொண்டு வாழ கர்த்தர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். நாம் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா? உதவி செய்ய வேண்டும். அந்த அபிஷேகத்தின் நிறைவினாலே நாம் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக. ஏன் தேவன் தம்முடைய ஜனங்களை பலவான்களாய் மாற்றுகிறார்னு சொன்னா, நமக்கான ஆசீர்வாதங்கள் மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கானவைகளை நம்மிடத்திலே கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ ஒவ்வொரு நாளும் அவைகளுக்குள்ளாய் கடந்து போகிற போது அந்த அபிஷேகத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த அபிஷேகம் நம்மையும் பலவானாய் மாற்றும், நாம் நம்மோடு கூட சேர்ந்து இருக்கிறவர்களையும் அது பலவானாய் மாற்றும்.